உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றோம். அதே போல் நீங்களும் நலமாக இருப்பீர்கள்னு நம்புகிறோம். இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு வித்தியாசமான சாப்பாடு தான். எல்லாருக்கும் விருப்பமான சாப்பாடாக தான் அமையும். நான் சொல்ல மாட்டேன், வாங்க காணொலிக்கு போவோம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது ரோலு. நான் பேப்பர் இல்லாமல் செய்கிற தோசை சுட்டு செய்கிறது மிதிப்படி தான் செய்ய போகிறோம். மிஞ்சினா ரோலும் சுற்றலாம், மாற்றி கித்தி செய்யலாம். அதுக்கான முட்டை வச்சுக்கலாம் மிதிவடிக்கு. இப்போ உருளைக்கிழங்கெல்லாம் சீவி வச்சுக்கலாம். உருளைக்கிழங்க முதல் போடுவோம். நாங்கள் உருளைக்கிழங்கு பொரித்து செய்கிறது இப்போ ஆரியா ஃப்ரையில் தான் வைக்க போகிறோம். சிறிதளவு எண்ணெய், சிறிதளவு உப்பும் போட்டு அப்படியே குலுக்கிட்டு இந்த உருளைக்கிழங்கோட உப்பெல்லாம் சேர்ந்துடும். இந்தாக்கா அப்படி போடுறது இவ்வளோ தான் எண்ணெய் உருளைக்கிழங்கு பொரிக்கிறதுக்கு. ஏண்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்குமெண்டாக்கா தான் இப்படி இது செய்கிறோம். இதை போட்டால் உருளைக்கிழங்கு இது ஓன் பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு ஓகே ஓன் ஆயிட்டு. ஓகே, இப்போ உருளைக்கிழங்கு ரெடி. இதில் எழுதி இருக்குது உருளைக்கிழங்கு எது, மரக்கறி எது, மீன் எதுன்னு சொல்லி எல்லாம் எழுதி இருக்குது. அதை போட்டு விட்டால் அது வெந்துடும். இப்போ இந்த ஒருக்கா குலுக்கி போட்டு வச்சு விட்டால் இது முடிஞ்சது. இப்போ பார்ப்போம் மா எப்படி அடிக்க போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். அளவு ஒன்றும் இல்லாமலுக்கு எங்கட ஒரு கணக்குக்கு போடுறேன். இது துவைக்க முட்டையில் துவைக்கிறதுக்கு மடுக்கலாம். அந்த மிதிப்படி துவைக்கிறதுக்கும் நான் கலந்து செய்கிறேன். மிஞ்சினா அதிலே செய்கிறேன், இல்லாட்டி திரும்ப கலக்கணும். இது நின்றுட்டுது கொஞ்சம் பொறு. இது ஓகே ஓகே. நான் பாலில் தண்ணியும் போடலாம். நான் பாலில் தான் இப்போ இந்த மாவை அடிக்க போகிறோம். கையாலையும் குழைக்கலாம். நான் கையால் குழைக்க கட்டி கட்டியாக இருக்குமன்றதால் இப்போ நான் இது மச்சத்துக்கண்டு இந்த கிரைண்டர் இருக்குது. அப்போ அதில் போட்டுட்டு அடிக்கணும். கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டுட்டு வேணாம் மிளகு தூளும் போடலாம், என்னென்றாலும் தேவையானது.
கொஞ்சம் உப்பும் போடுறேன். நான் கொஞ்சம் சீனியும் தான் கலக்கிறது. இந்த தோசை கொஞ்சம் நல்ல இதாக வருமாண்டுக்காக, மோர் இதாக வருமாண்டக்காக. பால் காணாத இன்னும் கொஞ்சம் ஊற்றுவோம். சட்டியை தூக்கி இதில் வைப்போம். அங்கால உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுது. இன்றைக்கு மிதிவடி வேணுமெண்டா உடனே மிதிவடி செய்கிறோம். இன்னும் கொஞ்சம் பால் கலக்கலாம். ஓகே, மாரடி ஆயிட்டு. தேவைண்டா தண்ணியும் கலக்கலாம். நான் தண்ணி கலக்கல. இந்த பதத்துக்கு வந்துன்னு சொன்னால் ஓகே. பிறகு மிதிவடி துவைக்கிறதுக்கு வேணுமெண்டா இன்னும் கொஞ்சம் பாலில் தண்ணி கலந்து மிதிவடியும் துவைச்சி மொல்லிக்கான்னு சொன்னால் பான்தூளில் கலக்கலாம். இப்போ சிறிது நேரம் கழித்து பார்ப்போம் என்ன சரி. இதுக்கு கொஞ்சம் முட்டைக்கு கொஞ்சம் மிளகு தூள் போட போகிறேன். ஏன்னா மிளகு தூள் போட்டால் நல்லா இருக்கும். கொஞ்சம் உப்பும் போடுவோம் இதுக்கு. இப்போ உருளைக்கிழங்கு வதங்கினோன்னா, உருளைக்கிழங்கு அவிஞ்சோன்னா பார்ப்போம். இப்போ லைட்டாக எண்ணெய் பூசிட்டு இந்த அடித்து வச்சிருக்கிற மாவை ஒரு கரண்டி ஊற்றினால் காணும். திரும்ப நான் கொஞ்சம் தண்ணி இதுக்கு வச்சுக்கிறோம், இது ஒட்டாதபடிக்கு. இதால் இப்படி அமைக்கினா ஒரே லெவலாக தோசை மெல்லிசாக வரும். கரண்டியால் ஊற்றாமலுக்கு ஊற்றிட்டு இதால் அமைக்கினா இப்படி அழகான தோசை வரும். மிதிவடி ரோல் சுற்றுறதுக்கு நல்ல ஈஸியாக இருக்கும். இப்போ இது கையாலேயே எடுக்கலாம், அப்படியே வரும். அதுக்கு சுத்தம், அதுக்கு போடலாம் தோசை.
ஒரு கரண்டி ஊற்றிருக்கிறேன். ரோல் பேப்பரை விட இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குமென்றதுக்காக நாங்கள் மாவுலாம் கூட செய்கிறது. என்ன மாவும் இறைச்சி கிழங்கோட கடி உடைக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்குமென்றதை நாங்கள் கூடுதலாக இப்படித்தான் செய்கிறது. இப்போ படபடன்ட்டு எடுக்கலாம். என்ன எடுத்து எடுத்து இஞ்சால போட்டுட்டு கடை சுற்றலாம். ரெண்டாம் வேணுமெண்டா கொஞ்சம் போடலாம், போடாம விடலாம். கடை என்ன போடணும், ஏன்டா போட்டால் ஒட்டாது. தண்ணிக்குள்ளே வச்சுருக்கிறேன் கப்பு திரும்ப கொஞ்சம் சொல்லிட்டு இப்படி அப்படின்னா அழகான தோசை மிதிவடி ரோலுக்கு அந்த மாதிரி வரும். ஒன்று படபடன்ட்டு எடுக்கலாம். ஒன்று போட்டோன்னே அடுத்தது எடுக்கலாம். அப்படியே எடுத்து எடுத்து கடை சுட்டுட்டு மிதிவடியாக சுற்றலாம். இந்த அடுத்த தோசை இப்படி டக்குன்ட்டு என்ன சும்மா லைட்டாக சுற்றி போட்டு தோசை கரண்டி கரண்டி ஒன்றும் தேவையில்லை, கையாலேயே எடுக்கலாம். அடுப்பாக கூட்டவும் கூடாது, ஆக குறைக்கவும் கூடாது. அளவாக விட்டால் தோசை விட்டால் அமலுக்கு வரும். இப்படி எடுத்து வச்சோம்னா கொஞ்சம் ஆறணுன்னு சுத்த வேண்டியதுதான். ரோல் என்றாலும் சரி மிதிவடி என்றாலும் சரி நாங்கள் இப்படித்தான் கூடுதலாக செய்கிறது. மிஷினில் மாவு அடித்தபடியாக ஒரு கட்டிங் நாளுக்கு வந்துடும். 5 6 தோசை விட்டாச்சு. சிறிது நேரம் கழித்து பார்ப்பேன். இப்படித்தான் மா சொல்கிறது காட்டிட்டேன், பிரட்ட தேவையில்லை. இப்போ நான் என்னோட கறி எல்லாம் ரெடியாக தான் இருக்குது. அந்த உருளைக்கிழங்கு சேர்க்கிறபடியாக கொஞ்சம் தாளிப்பு கொஞ்சம் போட்டுட்டு தான் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் தாளிப்பு போட்டால் வாசமாக இருக்குமாண்டாக்கா. இதுக்குள்ள பெருஞ்சீரகம் செத்த மிளகாய் எல்லாம் போட்டுருக்கு. இதை கொஞ்சம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் வதக்கி வெங்காயம் கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். உப்பு போட்டால் செய்யாண்டு வதங்கிடமாட்டாக்கா கொஞ்சம் உப்பு போடுறோம் வெங்காயத்துக்கு. இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் வெங்காயம் வதங்கிடும், பார்ப்போம் பிறகு. இப்போ உருளைக்கிழங்கு ரெடி ஆகிட்டு இப்போ வெங்காயம் வதக்கிற நேரத்தில் போட்டு செய்கிற முறையை பார்ப்போம். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. இதுக்கெல்லாம் நான் வந்து முதல்ல அந்த இறைச்சியை போடாமலுக்கு குழம்பை விட்டு தான் கொத்த போகிறோம். அப்போ இதோட எல்லாம் சேர்ந்து ரோலுக்கு இப்படி அந்த இறைச்சின்ற குழம்பை விட்டு செய்துட்டு இறைச்சியை புறம்பா எடுத்து வச்சா எல்லா ரோலுக்கும் இறைச்சி சேரும். அப்படி தான் கூடுதலாக நான் செய்கிறது. கூடுதலாக கணக்க ரோல் செய்கிறேன்னு சொன்னால் அப்படி செய்கிறேன்டா சில ரோலுக்குள்ள இறைச்சி போகும். இப்படி போட்டு இறைச்சியை சேர்த்தா அந்த சில ரோலுக்குள்ள இறைச்சி போகாதுன்றக்காக இறைச்சியை புறம்பா வைக்கிறது. இப்போ இது எங்களுக்கு ரெண்ட முறையில் நான் இறைச்சியும் கலந்து தான் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முட்டை நான் உடைக்கிறேன். உடைச்சிட்டு உடைச்சி பார்க்குறேன். இதுக்குள்ளே இந்த வெள்ளை மாதிரி ஒன்று வந்தோன்னா அது ஒரு வடுக்கு, அதை எடுக்கிறக்காண்டு தான் இப்படி உடைச்சேன்னா பாப்பம் இருக்குதுன்னு சொல்லி இதுக்கு விழுந்திருக்கும் சிலவளை. இதுக்குள்ள சிலவளை இந்த வெள்ளை மாதிரி கிடந்தால் நாங்கள் கூடுதலாக எடுக்கிறோம். இப்படி வந்தால் நான் எடுக்கிறது இது ஒரு மணம் ஒன்று சொல்லி வெடுக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை எடுத்து போட்டு தான் அந்த முட்டையை இதுக்குள்ளே போட்டு அடிக்க போகிறோம். ரோல் துவைக்கிறதுக்கு தோசை சுட்ட மாதத்தில் மிச்சமாக தான் இப்போ நான் இதுக்குள்ளே போடுறேன். இது கொஞ்சம் விட்டுட்டு கொஞ்சம் பால் இன்னும் தண்ணி ஆக்கிட்டு தனியாக சில பேர் தனியாக முட்டையிலையும் துவைக்கிறது, இப்படியும் துவைக்கலாம், தனியாக முட்டையிலையும் துவைக்கலாம். இப்போ மிதிவடி செய்கிறத பார்ப்போம். இப்போ மிதிவடிக்கு உருளைக்கிழங்கு கறியும் கொஞ்சம் இதுக்குள்ள இறைச்சியும் சேர்ந்துருக்கு. வச்சுட்டு முட்டை நான் 4 பிளந்து நான் ஒரு முட்டையை இதில் ஒரு சைட்டுக்கு வச்சுட்டு இதிலே ஒரு சைட்டுக்கு வச்சோம்னா எல்லா இடமும் வந்து கடிபடையக்குள்ள முட்டை எல்லா இடம் கடிபடும். அதுக்கு மேலே கொஞ்சம் இறைச்சி வைப்பேன். என்ன சொன்னால் இறைச்சியும் கடிபட நல்லா இருக்கும்ண்டாக்கா. அதுக்கு மேலே கொஞ்சம் உருளைக்கிழங்கு இப்படி வச்சுட்டு இது நல்லா மெல்லிய தோசை. ரெண்டு தோசை டபுளாயும் சுற்றலாம், சுற்றினா வடிக்காது. நான் ஒற்றை தோசைலாம் இப்போ சுற்றுறேன். இது எங்கட மிதிவடி இப்படித்தான் நாங்கள் செய்கிறது. இப்படி சுற்றி போட்டு திரும்ப நாங்கள் மாவில் துவைக்கல மாவில் துவைச்சு மொல்லிக்கல்ல துவைக்க போகிறோம். என்ன மட்டும் சுற்றுறதை பார்க்கலாம். இப்படி எடுத்துட்டு நீங்களும் செய்து பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. எங்களோட முறை இதுதான் மிதிவடை. இதில் ஒரு முட்டை, இதிலே ஒரு முட்டை, கொஞ்சம் இறைச்சி புறம்பாக வச்சிருக்கிறேன். அதுக்கு மேலே கொஞ்சம் கிழங்கு, சில பேர் வேறு வடிவத்தில் மடிப்பினோம், நான் இந்த வடிவத்தில் மடிக்கிறேன், ஈஸியாக மடிக்கலாம்டாக்கா. ஓகே, சிறிது நேரம் கழித்து பாப்போம் எப்படி துவைச்சிட்டு எப்படி பொரிப்போம். இப்போ மிகுதியாக இருக்கிற இறைச்சியை நான் ரோல் தான் சுற்றி கொண்டிருக்கிறேன். இப்படி ரவுண்ட் பண்ணிவிட்டு அரைவாசி தோசையில் வரைக்கல இந்த வளமும் இந்த வளத்தையும் மடிச்சுட்டு திரும்ப இப்படி ரவுண்ட் பண்ணி கொண்டு சுற்றி கொண்டு வர அழகான ரோல் ரெடி ஆயிட்டு இப்படி இருக்கும். வந்து இந்த மாவில் துவைச்சு பான்தூளில் துவைச்சா பொரிக்க வேண்டியதுதான். அப்புறம் சிறிது நேரம் கழித்து பார்ப்போம். நான் பார்ப்பீங்கன்னு சொன்னால் இப்படி அழகாக துவைச்சிட்டு நல்லா வடிய விட்டுட்டு எல்லாட்டையும் பான்தூள் வீணாயிருமன்றக்காக நல்லா வடிய விட்டுட்டு இப்படி இதுக்குள்ளே போட்டு இப்படி பிரட்டிட்டு எல்லாத்தையும் இப்படி வடையாக போட்டு பிரட்டிட்டு பொறிக்க பார்ப்போம். இப்போ மிதிவடி இஞ்சால எண்ணெய்க்குள்ளே போட்டாச்சு. இப்படி எல்லா மிதிவடியையும் இப்படியே போட்டோம்னு சொன்னால் அழகான மிதிவடி. இப்போ சிறிது நேரத்தில் மேசைக்கு பூவும் சாப்பாட்டுக்கு அழகாக பொரிச்சா இதால் பிரட்டி போட்டு 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 2 நிமிஷம் கழித்து திருப்பிக்க பார்ப்போம். இப்போ எங்களோட மிதிவடி ரெடி ஆயிட்டுது. இது கொஞ்சம் கலர் ஆகணும், இது கொஞ்சம் கலர் ஆகணும். இப்படி திருப்பி விட்டா இப்படி கரண்டி என்றால் ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. கண் கரண்டி ஓகே. என்னோட இது இருக்கிறபடியே இந்த கரண்டியால் எடுக்கிறோம். இதுவும் ரெடி ஆயிட்டு. மிதிவடியண்டா ஆக்கள் எல்லாரும் ஒற்றை காலில் நிற்கணும். இன்றைக்கு எப்படி ஒன்று பிடிக்கிறதுனா நிற்கும். ஓகே, இவர் ரெடி. அடுத்த மிதிவடியாக போடுவோம். அதே மாதிரி நான் ரோலும் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரோலும் ரெடி ஆயிட்டு. இந்த பாருங்க, தோசை மாவில் சுற்றின ரோலு பேப்பரில் சுற்றினாலும் ஓகே. நாங்கள் எங்களுக்கு தோசை மாவு பிடிச்சபடியாக தோசை கடிச்சு சாப்பிட ரச்சியோட அந்த மாதிரி தரமாக தான் இருக்கும். ரோல் பேப்பர் ஒன்று சொன்னால் அது மெல்லிசாக இருக்கும், இது கொஞ்சம் திக்காக இருக்கும். கறியோட சாப்பிட புற ஏன் சொல்லவா வேணும். இதுக்கு கொஞ்சம் கேச்சப்பும் தொட்டு சாப்பிட்டா தூள் பறக்கும். அடுத்த மிதிவடியை போடுவோம். இப்போ பார்ப்பீங்கன்னா மிதிவடி நான் செய்த மிதிவடி ரோலும் ரெடி ஆயிட்டுது. வாங்க மேசைக்கு போகலாம். இப்போ பார்ப்பீங்கன்னு சொன்னால் என்ன இது சர சரியாக கட்டி வச்சிருக்கான்னு, இது சரியாக ஒன்றும் இல்லை. இது மிதிவடி ரோல், மிதிவடி கண்ணி வடி ஒன்று சொல்லுவாங்க. இப்போ நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன் எப்படி இருக்கன்ட்டு. நான் தான் செய்தாலும் ஒருக்கா சாப்பிட்டா தான் அது சுவை தெரியுமாப்பா.
அங்கால கடைக்குட்டி சாப்பிட்டு சிரித்து கொண்டு இருக்கான். உண்மையில உரைப்பு கேச்சப்பும் போட்டு இதுவும் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்க மாட்டான் நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம். பாய்.